வணக்கம். பாண்டவர்கள் தமது பனிரெண்டு வருட வனவாசத்தை முடித்து ஒரு வருடம் விராட நாட்டில் தங்கள் அஞ்ஞாத வாசம் முடிக்கும் தருவாயில் இருந்தபோது, அதே சமயத்தில் அஸ்தினாபுரத்தில் எவ்வித கஷ்டமும் இல்லாமல் பனிரெண்டு ஆண்டுகள் பதவியில் இருந்த துரியோதனனின் வயிற்றில் புலியை கரைத்தது. அவன் கர்ணனிடம், நண்பா, பாண்டவர்களின் வனவாசம் பனிரெண்டு ஆண்டுகள் முடிந்து அஞ்ஞானவாசமும் தொடங்கிவிட்டது. அவர்கள் எங்கிருக்கிறார்கள் என்பதை என்னால் ஊகிக்க முடியவில்லை. ஒற்றர்கள் பல தேசங்களுக்கும் சென்று அவர்களை கண்டுபிடிக்க முடியாமல் திரும்பிவிட்டார்கள். அவர்களின் அஞ்ஞான வாசம் முடிந்துவிட்டால் நாம் அவர்களுக்கு இந்திரபிரசந்தத்தை திருப்பிக் கொடுக்க வேண்டி வரும். அதற்குள் அவர்களை கண்டுபிடித்து வெளியில் வரச் செய்தாலே அவர்களுக்கு இனி நாடு கிடைக்காது. இதற்கொரு வழி சொல் என்றான். கர்ணனுக்கும் ஒன்றும் புரியவில்லை. அப்போது அங்கு வந்த பீஷ்மர் துரியோதனனை மட்டம் தட்டும் வகையில் பேசினாலும் அந்த பேச்சில் இருந்தே ஒரு வழி கண்டுபிடித்து விட்டான் துரியோதனன். பீஷ்மர் துரியோதனனை பார்த்து, துரியோதனா, பாண்டவர்கள் எங்கிருக்கிறார்களோ அந்த இடம் செழிப்பாக இருக்கும். காய்ந்த புல் கூட பசும்புல்லாகிவிடும் என சொல்லி சிரித்தார். தாத்தாவின் விஷம பேச்சு அவனுக்கு சுட்டாலும் மீண்டும் ஒற்றர்களை அழைத்து, ஒற்றர்களே, நீங்கள் தற்போது சென்ற நாடுகளில் எந்த நாடு மிகச் செழிப்பாக இருந்தது என்றான். ஒரு ஒற்றன் அவன் முன்னால் வந்து, மாமன்னரே, நான் விராட தேசத்துக்கு சென்றிருந்தேன். சில காலம் முன்பு வரை பஞ்சத்தில் தவித்த அந்த நாடு இப்போது செழித்திருக்கிறது. மக்கள் மகிழ்ச்சியுடன் வாழ்கின்றனர். பசுக்கள் ஏராளமாக பால் தருகின்றன. அது மட்டுமல்ல, விராட நாட்டு மன்னனின் மைத்துனனும் மாபெரும் மல்யுத்த வீரனுமான கீசகன் என்பவன் ஒரு பணிப்பெண்ணை விரும்பியிருக்கிறான். ஆனால் அவன் கொல்லப்பட்டான் என்ற அதிசய தகவலையும் கேள்விப்பட்டேன் என்றான். துரியோதனனுக்கு ஓரளவு புரிந்துவிட்டது. கர்ணன் அவன் மனநிலையை புரிந்து கொண்டு, நண்பா, நாம் விராட தேசத்தின் மீது படையெடுப்போம். அங்குள்ள பசுக்களை கவர்ந்து வருவோம். பாண்டவர்கள் அங்கிருந்தால் பசுக்களை காப்பாற்ற நிச்சயம் வருவார்கள். அப்போது நம் எண்ணம் ஜெயிக்கும் என்றான். துரியோதனன் ஆதிக்கத்துக்கு உட்பட்ட திரிகர்த்த அரசின் மன்னனான விராட தேசத்துக்கு சென்று பசுக்களை கவர்ந்து வரும்படி அனுப்பினான். அவன் அங்கு சென்று பசுக்களை கவர்ந்ததை கேள்விப்பட்ட விராட மன்னன் அவற்றை மீட்க பெரும் படையுடன் சென்றான். இருவருக்கும் கடும் போர் நடந்தது. ஒரு கட்டத்தில் சுசர்மன் தோற்கும் நிலையில் இருந்தான். ஆனால் எப்படியோ சுதாரித்து சிறப்புமிக்க தன் அம்புகளை எய்து விராடனையே விழச் செய்தான். அவனை தன் தேர்க்கடியில் கட்டி இழுத்துச் செல்ல எண்ணிய போது போரை வேடிக்கை பார்க்க வந்திருந்த கங்கமுனிவராகிய தர்மர் தன் தம்பி பீமனை நோக்கி கஞ்சாடை காட்டவே புரிந்து கொண்ட பீமன் போர்க்களத்தில் நின்ற தேரில் ஏறிச் சென்று சுசர்மனின் தேரில் மோதி அதை உடைத்தான். மன்னனை விடுவித்து சுசர்மனை அதே தேர்காலில் கட்டினான்.
விராட மன்னன் பாலலையானன பீமனுக்கு நன்றி தெரிவித்தான். தாமகிரந்தி என்ற பெயருடன் மாறு வேடத்தில் இருந்த நகுலன் போர்க்களத்தில் நின்ற எதிரிகளின் ஆயிரம் குதிரைகளை கைப்பற்றி கொண்டான். தந்திரிபாலன் என்ற பெயரில் இருந்த சகாதேவன் களவாடப்பட்ட பசுக்களை மீட்டு ஆயர்களிடம் ஒப்படைத்தான். கைதான சுசர்மனை விடுதலை செய்து விடும்படி விராடனிடம் கங்கமுனிவர் கேட்டுக்கொள்ளவே அவன் விடுவிக்கப்பட்டான். சுசர்மன் போரில் தோற்றதை அறிந்த துரியோதனன் அவமானமடைந்தான். தானே நேரில் போருக்கு செல்வதென முடிவெடுத்து விராட தேசத்துக்கு விரைந்தான். அந்த நேரத்தில் இருந்த பயிர் பச்சைகளை நெருப்பு வைத்து அழித்தான். பசுக்களை கவர்ந்து கொண்டான். விராடராஜன் அப்போது நாட்டின் வேறொரு பகுதியில் இருந்தான். ராஜா இல்லாத இந்த நேரத்தில் விராடனின் மனைவி சுதேசனை பொறுப்புணர்வுடன் தன் பணிப்பெண்களை அழைத்து, துரியோதனனின் படைகள் நம்மை முற்றுகையிட்டுள்ளன. நீங்கள் மதில்களின் மீது ஏறி நின்று நாட்டை காக்க வாளுடன் புறப்படுங்கள் என கட்டளையிட்டாள். இதை பார்த்த விராடனின் மகன் உத்தரகுமாரன், அம்மா, நான் இருக்க தாங்கள் பெண்களை அனுப்பலாமா? நான் தனிமையில் சென்று போரிட்டு பசுக்களை மீட்டு வருவேன் என்றான். அப்போது பணிப்பெண்ணாய் இருந்த திரௌபதி, இளவரசே, இவள் பெயர் பிருகநந்தலை, தேரோட்டுவதில் வல்லவள், அர்ஜுனனுக்கு தேரோட்டிய அனுபவமிக்கவள். இவளை அழைத்து சென்றால் பயனுள்ளதாக இருக்கும் என்று பேடியாக மாறியிருந்த அர்ஜுனனை சுட்டிக்காட்டினாள். உத்தரகுமாரனுக்கு மிக்க மகிழ்ச்சி. தனக்கு தேரோட்ட அர்ஜுனனின் தேரோட்டி கிடைத்துவிட்டாள் என்பதில் பெருமைப்பட்டாள். அவர்கள் போர்க்களத்துக்கு புறப்பட்டனர். அர்ஜுனன் பேடி உருவத்துடன் தேரோட்ட உத்தரகுமாரன் ஏறிக்கொண்டான். போர்க்களத்தில் நுழைந்தானோ இல்லையோ, உத்தரகுமாரன் அலறிவிட்டான். பிருகநன்னலா, இவ்வளவு பெரிய படையுடன் துரியோதனன் வந்திருக்கிறானே, நமது சிறிய படை எப்படி தாக்கு பிடிக்கும்? நான் துரியோதனிடம் சிக்கி இறக்கப் போவது உறுதி. பசு கூட்டத்தை வேண்டுமானால் அவன் கொண்டு போகட்டும், உடனே தேரை திருப்பு என்றான். பிருகநன்னலை அதற்கு இணங்கவில்லை. இளவரசே, மாவீரனான விராட மன்னரின் மகனான நீங்கள் இப்படி அஞ்சுவது முறையல்ல. மேலும் நம்மூர் பெண்கள் கோழைகளை விரும்புவதில்லை. நீங்கள் புறமுதுகிட்டு ஓடினால் அவர்கள் பரிகாசம் செய்வார்கள். இப்படிப்பட்ட பெரிய படைகளைக் கண்டு அஞ்சக்கூடாது. போர்க்களத்துக்குள் வந்துவிட்டவன் வெற்றி அல்லது வீரமரணம் என்ற வார்த்தைகளை மட்டுமே மனதில் கொள்ள வேண்டும். நீங்கள் அஞ்சாதீர்கள், நான் களத்துக்குள் செல்கிறேன். அம்புகளை மளமளவென பொழியுங்கள் என்றாள். உத்தரகுமாரன் ஒரே அடியாக மறுத்துவிட்டான். தேரில் இருந்து குதித்து ஓட ஆரம்பித்தான். பிருகநன்னலைக்கு ஆத்திரம் அதிகமாகிவிட்டது. அவள் விரட்டி சென்று அவனை பிடித்தாள். அவனை தேர் சக்கரத்தில் வைத்து கட்டி தேரை எங்கோ திருப்பினாள்.
பிருகநன்னலை அர்ஜுனனாக இருந்தபோது விராட நாட்டு எல்லையில் தன்னுடைய ஆயுதங்களை ஒரு வன்னிமர பொந்தில் ஒளித்து வைத்திருந்தாள். அதை இப்போது எடுத்தாள். சக்கரத்தில் கட்டப்பட்டிருந்த உத்தரகுமாரனை விடுவித்து, இளவரசே, இந்த ஆயுதங்கள் சாதாரணமானவை அல்ல. இவை அர்ஜுனனுடையவை. இவற்றை எய்தால் எதிரி படைகள் தூள் தூளாகிவிடும். சற்று நேரம் எனக்கு நீங்கள் ரதசாரதியாக இருங்கள். நான் அவர்களை பார்த்து கொள்கிறேன் என்றாள். அர்ஜுனன் எங்கே என்று உத்தரகுமாரனிடம் அவளிடம் கேட்டபோது அவர் இப்போது தன் சகோதரர்களுடன் அஞ்ஞான வாசத்தில் இருக்கிறார். அந்த பொழுது கழிய இன்னும் நான்கு நாழிகையே இருக்கிறது. அது கழிந்ததும் அவர் உங்கள் முன்னாலேயே வெளிப்படுவார் என்றதும் உத்தரகுமாரனின் மூளையில் ஒரு பொறி தட்டியது. நம் முன் நிற்பவள் நிச்சயமாக ஒரு அரவாணி அல்ல. இவள் அர்ஜுனனாக தான் இருக்க வேண்டும். இல்லாவிட்டில் எவ்வளவு எளிதில் இந்த ஆயுதங்களை எடுத்திருக்க முடியுமா என சிந்தித்தபடியே அவளது காலில் விழுந்து ஆசி பெற்றான். தேர் மீண்டும் போர்க்களம் திரும்பியது. தேர் சக்கரத்தில் இளவரசனை வைத்து கட்டியதையும் புறமுதுகிட்டு ஓடுவது போல் பாசாங்கு செய்துவிட்டு மீண்டும் களத்துக்குள் புகுந்திருப்பதையும் கண்ட விதுரர் குழப்பமடைந்தார். முதலில் இளவரசன் நேரில் தேரில் வந்தான். இப்போது தேரோட்டியாய் இருந்த அரவாணி தேரில் வருகிறாள். என்ன நடக்கிறது இங்கே என்று சிந்தித்தார். துரியோதனின் படைத்தலைவர் துரோணாச்சாரியே வந்திருக்கும் அரவாணி நிச்சயமாக அர்ஜுனனே என்பதை உறுதி செய்து கொண்டார். இதற்குள் பிருகநன்னலை யுத்தகலத்தில் முனையில் நின்று ஏய அம்பு அங்கிருந்த பல தலையை ஒரே நேரத்தில் பறித்தன. துரியோதனனுக்கு ஆதரவாக சண்டையிட வந்த ராஜாக்கள் ஓடிவிட்டனர். அப்போது விதுரர் துரியோதனிடம், துரியோதனா, நீ அந்த அரவாணியிடம் செல்லாதே. அவள் இங்கே வரட்டும். இவள் அர்ஜுனனை விட பலசாலியாக இருக்கிறாள். சிவனிடம் அவன் பெற்ற பாசுபதரத்தை விட மூன்று மடங்கு சக்தி கொண்ட அஸ்திரங்கள் இவளிடம் இருப்பதாக தோன்றுகிறது என்றார். துரோணரும் பீஷ்மரும் அவரது கருத்தை ஒப்புக்கொண்டனர். துரியோதனனும் கர்ணனும் இதை கேட்டு ஆத்திரமடைந்தனர். என்ன பேசுகிறீர்கள்? ஒரு பேடியால் நம்மிடம் சண்டைக்கு வர முடியுமா? அதிலும் ஒற்றையாளாக என்று எகத்தாளமாக பேசினான். இதற்குள் பிருகநன்னலை விட்ட அம்பு பசுக்களை கவர்ந்து சென்ற வீரர்களை ஒட்டுமொத்தமாக அழிக்கவே அவன் அவற்றை மீட்டு போர்க்களத்தில் ஓரமாக நின்ற மேய்ப்பவர்களிடம் ஒப்படைத்தாள். அவர்கள் ஆரவாரத்துடன் திரும்பினர். இதோடு விடவில்லை பிருகநன்னலை. துரியோதனின் தேர் சாரதிக்கு குறிவைத்தான். அவன் சுருண்டு விழுந்து இறந்தான். பயந்து போன துரியோதனன் வேறு தேரில் ஏறி தப்பி ஓடினான். இதற்குள் நான்கு நாழிகை நேரம் கடந்துவிடவே பாண்டவர்களின் அஞ்ஞாத வாச காலம் முடிந்துவிட்டது. பிருகநன்னலை தன் உருமாறி அர்ஜுனன் ஆகிவிட்டாள். இப்போது வெகு வீரத்துடன் துரியோதனனை விரட்டிய அர்ஜுனன், ஏ துரியோதனா, பயந்தாங்கொல்லியே, நீ தோற்றோடி வந்ததை பார்த்து உனக்கு சாமரம் வீசும் பெண்கள் கூட உன்னை மதிக்க மாட்டார்கள். நீ நிஜமான வீரன் என்றால் நின்று என்னுடன் போர் செய் என ஆரவாரம் எழுப்பினான். இதற்குள் பீஷ்மர், துரோணர், கர்ணன் ஆகியோர் அர்ஜுனனை சூழ்ந்து அவனை போருக்கு அழைத்தனர்.
கர்ணனுடன் மோத அர்ஜுனன் ஆயத்தமானான். இருவரும் சமபலத்துடன் போரிட்டனர். வெற்றி தோல்வியின்றி யுத்தம் தொடர்ந்தது. ஒரு கட்டத்தில் அர்ஜுனன் ஒரே சமயத்தில் மூன்று அம்புகளை விட்டபோது அவை கர்ணனின் ரதசாரதியை அழித்தன. தேர் சாய்ந்தது. இதனால் கர்ணன் தலைகுனிந்து போரில் இருந்து விலகிவிட்டான். அர்ஜுனன் அவனை விரட்டவே அவன் புறமுதுகிட்டு ஓடினான். ஓடுபவர்களை கொல்வது வீரர்களுக்கு அழகல்ல. அர்ஜுனன் அவனை விட்டுவிட்டான். அப்போது துரோணரின் மகன் அஸ்வத்தாமன், ஏ கர்ணா, தோற்று ஓடி வந்தாயே, வெட்கமாக இல்லை உனக்கு? பெரிய வீரனை போல் பேசுவது பெரிதல்ல, ஜெயித்து காட்ட வேண்டும் என்று வெந்து போன கர்ணனின் மனதில் வேல் பாய்ச்சும் வார்த்தைகளை பேசினான். இதற்குள் அர்ஜுனன் சில அம்புகளை வணக்கம் செலுத்தும் வகையில் தன் குருவான துரோணரை நோக்கி எய்தான். அவை அவரது பாதத்தில் விழுந்து அர்ஜுனனின் நமஸ்காரத்தை தெரிவித்தன. அதை மகிழ்ச்சியோடு ஏற்ற துரோணர் தன் மாணவனுடன் போர் புரிவதற்காக தேரை விரட்டினார். துரோணர் தன்னருகில் வந்ததும் அர்ஜுனன் தேரில் இருந்து கீழே குதித்தான். அவர் அருகில் சென்று, குருநாதா, தங்கள் நல்லாசியுடன் வனவாசத்தையும் அஞ்ஞான வாசத்தையும் சற்று முன்புதான் வெற்றிகரமாக முடித்தோம். நான் வெளியில் வந்தவுடனேயே துரியோதனனுடன் போர் செய்ய வேண்டிய இக்கட்டான நிலைக்கு ஆளாகியிருந்தேன். துரியோதனனுக்கும் எனக்கும் ஜென்ம பகை இருக்கிறது. அதனால் நான் அவனுடன் மட்டுமே போரிடுவேன். அவனோ புறமுதுகிட்டு ஓடிவிட்டான். அவனது நண்பன் கர்ணனும் போய்விட்டான். ஆனால் தாங்கள் என் முன்னால் நிற்பதை என்னால் பொறுக்க முடியவில்லை. உங்களுடன் சண்டையிடும் தைரியமும் எனக்கில்லை. ஒரு குருநாதனை மாணவன் ஒருவன் எதிர்க்கிறான் என்றால் உலகம் அவனை பழிக்கும் அல்லவா? நான் தங்களுடனோ தங்கள் மகன் அஸ்வத்தாமனுடனோ நிச்சயமாக போரிட மாட்டேன். தாங்கள் தயவு செய்து என்னை மன்னிக்க வேண்டும் என்றான். சீடனின் பணிவான வார்த்தைகளை கேட்டு துரோணாச்சாரியார் அகமகிழ்ந்தார். இருப்பினும் துரியோதனனுக்காக போரிடுவதின் அவசியத்தை உணர்த்த அவர், அர்ஜுனா, உன் பணிவை நான் பாராட்டுகிறேன். அதே நேரம் நான் துரியோதனிடம் பணி செய்பவன். அவன் தரும் உணவை உண்பவன். எனவே அவனை காப்பாற்றும் பொறுப்பு எனக்கிருக்கிறது. மாணவன் குரு என்ற உறவு ஒரு புறம் இருக்கட்டும். இப்போது நீ என்னுடன் போராடு. அதற்குரிய அனுமதியை நானே உனக்கு தருகிறேன் என்றார். இதை கேட்ட அர்ஜுனன் குருவின் பெருந்தன்மையை மனதிற்குள் எண்ணி வியந்தான். உடனடியாக போருக்கு தயாரானான். மாணவனும் குருவும் மோதினர். ஒரு கட்டத்தில் குருவை மிஞ்சிவிட்டான் மாணவன். அர்ஜுனிடம் பாடம் படிக்க வேண்டிய அவசியம் குருநாதருக்கு ஏற்பட்டுவிட்டது. அந்த அளவுக்கு அர்ஜுனன் மிக திறமையாக குருவுடன் போரிட்டான். எல்லா அம்புகளையும் இழந்து ஏதும் செய்ய இயலாமல் நின்றார் துரோணர். இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொண்டு அர்ஜுனன் அம்புமழை பொழிந்தான். துரோணரின் தேர் சாரதி அம்பு பாய்ந்து இறந்தான். குதிரைகள் கொல்லப்பட்டன. தேரின் உச்சியில் கட்டப்பட்டிருந்த வேத கொடி சாய்ந்தது.
துரோணர் தோற்று ஓடினார். இதை பார்த்த அவரது மகன் அஸ்வத்தாமன் கடும் கோபம் கொண்டான். அவன் அர்ஜுனனைப் போலவே மிகப்பெரிய வீரன். தனது பானப்பிரயோகத்தால் அவனை கலங்க வைத்தான். அர்ஜுனனின் வில் நாணறுந்து போனது. உடனே அர்ஜுனன் அவன் மீது பாசுபதாஸ்திரத்தை எய்வதற்கு முயன்றான். அதை தடுக்கும் சக்தி அஸ்வத்தாமனுக்கு இல்லை. எனவே அவனும் ஓடிவிட்டான். கிருபாச்சாரியாரால் அர்ஜுனன் முன்னால் நிற்கவே முடியவில்லை. இப்படியாக அனைவரையும் தோற்கடித்த பிறகு அவர்கள் விராட தேசம் திரும்பினர். விராடராஜன் மிகவும் மகிழ்ந்தான். தன் மகன் உத்தரகுமாரன் தனித்து நின்று கௌரவ படைகளை வீழ்த்தியதாக அவன் நினைத்து கொண்டான். அப்போது கங்கமுனிவர் இடத்திலிருந்த தர்மர், விராடனா, நீ உன் மகனை நினைத்து சந்தோஷப்படாதே. இந்த வெற்றிக்கு காரணம் அவன் அல்ல. அவனோடு சென்ற பிருகநன்னலை என்ற பீடிதான் அவனை ஜெயிக்க உதவி செய்தான் என்றார். இது கேட்ட விராடராஜனுக்கு கோபம் வந்துவிட்டது. முனிவரே, நீர் என்னை அவமானப்படுத்துகிறீர். என் மகனை இழிவு செய்கிறீர்கள். ஒரு அரவாணியால் எப்படி கௌரவ கூட்டத்தை அடக்க முடியும்? நீர் சொல்வது சரியல்ல என்றான். முனிவரே தன் முன் வலுவாக நின்றார். இதைக் கண்டு ஆத்திரப்பட்ட விராடன் அவர் மீது பகடைக்காய் ஒன்றை தூக்கி வீசினான். அது முனிவரின் நெற்றியில் பட்டு காயம் ஏற்பட்டது. அப்போது விரதசாரிணி என்ற பெயரில் அங்கிருந்த திரௌபதி மனம் பொறுக்காமல் ஓடி வந்து கணவனின் நெற்றியில் வடிந்த இரத்தத்தை துடைத்தாள். தர்மர் ஏதும் சொல்லாமல் பொறுமையாக இருந்தார். காயை தூக்கி எறிந்ததும் கங்க முனிவர் பொறுமையாக இருந்தது கண்ட விராடராஜன் வெட்கி போனான். அலங்கார பெண்ணின் செய்கை அவன் மனதை மிகவும் பாதிப்புக்குள்ளாக்கியது. இதற்குள் அரண்மனை திரும்பிய உத்தரகுமாரன் கங்க முனிவரின் நெற்றியில் ரத்தம் வழிவது கண்டு அதிர்ச்சி அடைந்தான். போர் முடிந்து திரும்பும் வழியிலேயே தான் அர்ஜுனன் என்பதையும் கங்க முனிவர் தர்மர் என்பதையும் இன்னும் மற்றவர்களை பற்றியும் அர்ஜுனன் விபரமாக உத்தரகுமாரனுக்கு எடுத்து சொல்லிவிட்டான். தந்தையின் செய்கையை கண்டித்தான். அங்கே வந்திருப்பவர்கள் பாண்டவர்கள் என்பதையும் அலங்கார பெண்ணாக தங்களிடம் பணி செய்தது திரௌபதி என்பதையும் எடுத்து கூறினான். தன் தங்கை உத்தரையை அர்ஜுனனுக்கே மணமுடித்துக் கொடுப்பதென தான் முடிவு செய்திருப்பதாக எடுத்துச் சொன்னான். இது கேட்டு விராடராஜன் மகிழ்ந்தான். தர்மரிடம் தனது செய்கைக்காக மன்னிப்பு கேட்டான். உத்தரையை திருமணம் செய்து கொள்ளும்படி அர்ஜுனனிடம் வேண்டினான். அர்ஜுனன் விராடராஜனிடம், மன்னா, உமது மகள் வயதில் மிகவும் இளையவள். அவளை நான் மனைவியாக ஏற்க இயலாது. என் மகன் அபிமன்யுவுக்கு அவளை திருமணம் செய்து வைக்கிறேன் என்றான். விராடராஜனுக்கு எல்லையில்லா இன்பம் ஏற்பட்டது. பாண்டவர்கள் அஞ்ஞான வாசத்தை முடித்த செய்தி பகவான் கிருஷ்ணரை எட்டியது. அவர் தனது சகோதரி சுபத்ரை, அவளது மகன் அபிமன்யு ஆகியோருடன் விராட நாடு வந்து சேர்ந்தார். அவர்களுடன் இன்னொரு இளைஞனும் வந்தான். அவனை பற்றி விராடராஜனிடம் அதிர்ச்சியும் மகிழ்ச்சியும் கலந்த தகவல் ஒன்றை சொன்னார் கிருஷ்ண பரமாத்மா.
அந்த இளைஞனின் பெயர் ஸ்வேதன். அந்த இளைஞனை ஏக்கத்துடன் பார்த்த விராடராஜா, இதோ நிற்கும் இந்த இளைஞன் யார் என்பதை கேட்டால் அதிர்ச்சியும் மகிழ்ச்சியும் அடைவாய். இவனை அடையாளம் தெரியவில்லையா? இவன் உனது மகன் ஸ்வேதன் என்றதும் விராடராஜா பரமாத்மாவின் கால்களில் விழுந்து விட்டான். என் தெய்வமே, நீண்ட நாளாக பிரிந்திருந்த என் செல்வத்தை கொண்டு வந்து சேர்த்தீர்களே, இவன் எங்கிருந்தான், எப்படி உங்களிடம் வந்து சேர்ந்தான் என்றான். விராடனே, இவன் உலகை ஆளும் முயற்சியில் கடும் பிரயத்தனம் செய்து ஒரு முறை தேவலோகத்திற்குள் நுழைந்து விட்டான். அஷ்டவசுக்கள் எனப்படும் எட்டு திசைகளின் காவலர்களிடம் சிக்கிக் கொண்டான். மானிடனான இவன் தேவலோகத்திற்குள் நுழைந்ததால் அதிர்ச்சியடைந்த அவர்கள் அவனை மயிலாகும்படி சபித்து விட்டனர். அவன் மீண்டும் உன் அரண்மனையை அடைந்தான். நீயோ ஏதோ ஒரு மயில் வந்திருப்பதாக நினைத்து அசட்டை செய்து துரத்தி விட்டாய். பின்னர் இவன் பல இடங்களில் சுற்றித் திரிந்தான். பின்னர் தவம் செய்து சிவபெருமானின் அருளால் பல அஸ்திரங்களையும் கவசங்களையும் பரிசாக பெற்றான். ஒரு கட்டத்தில் இவன் எனக்கு உதவி செய்தான். அவனை உன்னிடம் ஒப்படைக்கவே அழைத்து வந்தேன் என்றார். கண்ணனின் தரிசனம், காணாமல் போன மகன் திரும்பி வந்தது, தங்களுடைய அரண்மனையில் தங்கியிருந்தவர்களே இந்திரபிரஸ்த தேவர்களான பாண்டவர்கள் என்ற மகிழ்ச்சி கணைகள் ஒரு சேர தாக்கியதால் விராடராஜன் அடைந்த ஆனந்தம் எல்லை மீறியது. பின்னர் அபிமன்யுவுக்கும் விராடனின் மகள் உத்தரைக்கும் மிக சிறப்பாக திருமணம் நடந்தேறியது. பாண்டவர்கள் தங்கள் மகன் அபிமன்யு, மருமகள் உத்தரையுடன் விராட தேசத்திலிருந்து விடைபெற்று சென்றனர். நன்றி.